ஃபர்ஸ்ட் சண்டே கம்ப்ளீட் ஆச்சு இல்லையா? அந்த சண்டேலேருந்து என்ன பால் போட்டாலும் சிஎஸ்கேவுக்கு விக்கெட் விழுந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது ஆர்ஆர் டெல்லி மேட்ச்சில் இவங்க ரெண்டு பேருமே ஒரு தவறு பண்ணாங்க. ரிஸ்கே இல்லாமல் சிஎஸ்கே வந்துட்டு முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அது குறித்து நம்ம மிக விரைவாக பார்க்கலாம், ஓகேவா? அதாவது Manju boys and D C team வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. என்னங்க சொல்கிறது, முதல்ல டெல்லி பேட் பண்ணாங்க. நான் டிசியை வந்துட்டு மன்னிச்சுக்குங்க, புள்ளப்பூச்சி டீம்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த கிறுக்கு சார் இருக்கார் இல்லையா, மெக்ரெக், அந்த சார் இருக்கிறவரை அவர் காலுக்கு செருப்பாக ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸும் நான் இருப்பேன், ஓகேவா? அவர் இருக்கிறவரை சென்னை டீம், அதாவது அவங்க ஃபோர்த் பிளேஸ் வந்தாங்கன்னா மூணு நாள் தான் எலிமினேட்டர் ரவுண்டில் மோதுவாங்க. சென்னை அணிக்கு டெல்லி மிகப்பெரிய கிரிட்டிக்கலாக இருப்பாங்க. யாருனாலும்னா இந்த கிறுக்குனால தாங்க. கிறுக்கு கிட்ட சிக்கனம்னா பவுலர்ஸை பூரா கிராக் பண்ணி விட்டு போடுவாப்புல என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன அடி அடிக்கிறாருங்க மனுஷன், இறக்கமில்லையா அவனுக்கு? அந்த மாதிரி பிரித்து எடுக்கிறாப்புல. அந்த பையனுக்கு கண்ணில் பயமே இல்லைங்க. பந்தாவா ப்ளே பண்ணுறாருன்னு வைங்களேன். உண்மையிலே வேற லெவல். ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணார். ஸ்பீடாக அவர் அடிக்கிறதே தெரிய மாட்டேது. டென்னிஸ் பால், ஃபாஸ்ட் பால் எல்லாமே தெரிஞ்சு விளையாடுறாருங்க. வேற லெவலில் வெளுத்துட்டாருன்னு வைங்களேன். அதாவது ஆர்ஆர் பவுலர்ஸ் திணறிட்டாங்க. நம்ம டிண்டா இருக்காப்புல இல்லை, டிண்டா அவனெல்லாம் மிஞ்சிட்டாங்க இன்னைக்கு ஆவேஸ்கானு. ரெண்டு ஓவருக்கு ஐம்பது ரன்னு. நல்ல வேலை அதோட நம்ம சேட்டை நிப்பாட்டிட்டாப்புல, இல்லாட்டினா சேட்டை பண்ணியிருப்பாங்க என்றே சொல்லாங்க டிசி பேட்ஸ்மேன்கள். அதாவது அதிகமாக ரன் ஸ்கோர் பண்ணது வந்துட்டு நம்ம பெட்ரோலுங்க, அதான் பொரோல் அறுபத்தஞ்சு அண்டு கிறுக்கு வந்துட்டு ஐம்பது. அப்புறம் அக்ஸாரு அண்டு பண்டு இவங்கெல்லாம் சரியாக அப்ளை பண்ணலன்னு வைங்களா. அதுக்கப்புறம் சிப்ஸு வந்து சப்பு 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 சப்புன்னு சும்மா சப்பிட்டார் என்றே சொல்லுவாங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் பேட்டில் இருந்து சிக்ஸர் பவுண்டரி சும்மா சட்டார் படார் படார் சடார்னு தெரிச்சுது. செம்ம ஃபார்முக்கு வந்துட்டார். நாற்பத்தி ஒரு ரன் செம்ம ஃபினிஷ் பண்ணார். இரநூத்தி இருபத்தோரு ரன் ஸ்கோர் போட்டாங்க. ஆனால் என்னங்க சொல்கிறது, ஆர்ஆருக்கு வேற லெவல் பேட்டிங் பவர் இருக்குது, ஓகேவா? பட்லருக்கே அந்த ஸ்கோர் வந்துட்டு பத்த பத்தாது. அந்த மாதிரி தாங்க ஆர்ஆர் ஃபேன்ஸ் மைண்ட் செட் இருந்தது. அதே மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ என்னன்னா அந்த ஜெய்ஸ்வால் பள்ளிவால் மாதிரி கட் பண்ணி விட்டுறாயின்னு வைங்களேன் ஒவ்வொரு டீமுமே. ஜெய்ஸ்வால் வந்துட்டு செம்ம ஃபார்மில் இருப்பார், அவர் சூப்பர் பிளேயர் தான். பட் அவருக்கு இந்த இயர் வந்துட்டு ராசி இல்லை என்று தான் சொல்லணும். பட்லரும் பார்த்தீங்கன்னா தூங்க மூஞ்சி மாதிரி விளாண்டாரு. அவரை பத்தொம்பது ரனில் அவுட் பண்ணி விட்டாங்க. அப்புறம் நம்ம சேட்டான் தாங்க Sanju Samson வேற லெவலில் சம்காரம் பண்ணார். அவர் அவரோட ஒவ்வொரு ஷாட்டுமே அந்த மாதிரி கண்ணில் ஒத்திக்கலாம். அந்த ஒருத்தவர் சொல்லுவார் பார்த்தீங்களா தமிழ் கமெண்ட்ரியில், மூணு மணிக்கு எழுப்பி விட்டால் கூட ஒரு மணிக்கு எழுப்பி விட்டால் கூட இவர் அந்த ஷாட்டை அடிப்பார்னு. உண்மையிலேயே இங்கே அப்படிலாம் அடிக்க முடியாது. நம்ம ஆளுகளை ரெண்டு மணி மூணு மணிக்கு எழுப்பி விட்டு பாருங்க நடிச்சாமத்தில் அவங்க வேற ஷாட்னா அடிப்பாங்களே தவிர பேட்டில் வந்துட்டு பெரிய ஷாட் அடிக்க மாட்டாங்க. நான் சொல்றது உண்மைன்னா நீங்கள் கருத்தை போட்டு விடலாம், ஓகேவா? அண்டு பான் ப்ராக் வந்துட்டு ஓரளவுக்கு டீசெண்ட் அப்ளை பண்ணார், டுவெண்ட்டி ஃபோரு. அப்புறம் கடைசி வரை கேப்டன் போராடினாரு. அண்டு இன்னைக்கு சிம்ரனும் கிடையாதா, ஜூரலும் கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா ஜூசியா டிசி வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச், ஓகேவா? வின் பண்ணாதான் பிளே ஆஃப் ரேஸில் இருப்பாங்க. அதனால சூப்பராக புரிஞ்சு சிந்திச்சு செயல்பட்டாங்க. டிசி வந்துட்டு கிருட்டு விட்டு விருட்டு கிருட்டுன்னு கிட்டத்தட்ட ஐந்தாவது பிளேஸ் வந்துட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா இவங்களுக்கும் மைனஸ் ரன் ரேட்டு அண்டு எல்எஸ்ஜிக்கும் மைனஸ் ரன் ரேட்டு, எஸ்ஆர்ஹெச்சுக்கும் மைனஸ் ரன் ரேட்டு, சிஎஸ்கேவுக்கு அதாவது எல்லா கேட்டுமே பிளே ஆஃப்ல அதாவது முதல் பிளேஸ் போகிற அளவுக்கு திறந்திருக்கு என்றே சொல்லலாம். ஃபைனலுக்கு ரெண்டு வாய்ப்பு, அதிகாரப்பூர்வமாக வந்துருச்சு. எப்படி ப்ரோ, என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் காலையிலேயே ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. ஆர்ஆர் வந்துட்டு வின் பண்ணவே கூடாது. இன்னைக்கு அதே மாதிரி தான் நம்ம நமக்கு நடந்திருக்கு. டிசி வந்துட்டு ஆர்ஆரை பீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதனால அவங்க பதினாறு பாயிண்ட்லேயே இருக்காங்க ஆர்ஆர். ஓகேவா? அவங்க அந்த பதினாறு பாயிண்ட்லேயே இருக்கிறது உசிதம். ஏன்னா அவங்க ப்ளஸ் நெட் ரன் ரேட்டும் குறைவு சிஎஸ்கேவை கம்பேர் பண்ணும்போது. சிஎஸ்கே அடுத்து மூணு மேட்ச்லையும் வின் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ மூவாயிரம் பதினெட்டு பதினெட்டு பாயிண்ட் வருவாங்க. ஓகேவா? பதினெட்டு பாயிண்ட் வரும் பட்சத்தில் செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்க. உங்களுக்கே தெரியும், நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினச்சிக்கிறாதீங்க. முதல் ரெண்டு பிளேஸ் பிடிக்கிறது இம்பார்ட்டன்ட். ஏன்னா கீழே இருக்கிற டீம் யாரையுமே மட்டமாக பேச முடியாதுன்னு வைங்களேன். சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இப்போ முதல் ரெண்டு பிளேஸ் வந்துட்டோம்னா ஃபைனல் போக ரெண்டு வாய்ப்பு வந்துடும். ஓகேவா? குவாலிஃபயர் ஒன்ல தோத்தாலும் குவாலிஃபயர் டூல ஒரு வாய்ப்பு இருக்கு. எலிமினேட்டர் ரவுண்ட்ல அந்த மூணு நாள் மோதுவாங்க இல்லையா, அதுல ஜெயிக்கிறவங்க குவாலிஃபயர் டூல வந்து மோதுவாங்க. அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ டைரக்டா ஃபைனல் போவாங்க. அப்படி ஒரு பிரதானமான வாய்ப்பை வந்துட்டு இன்னைக்கு டிசி வந்துட்டு நமக்கு மிகப்பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க சென்னை டீமுக்கு. அதனால டெஃபினட்டா, ஏன்னா சிஎஸ்கே ஆர்ஆர் மோதுறாங்க, சிஎஸ்கே ஆர்சிபி மோதுறாங்க, சிஎஸ்கே ஜிடி மோதுறாங்க. ஜிடியை வந்துட்டு கிழிச்சு விட்டு போடலாம் பழைய ஜட்டி மாதிரி. அண்ட் ஆர்சிபியை சொல்லவே தேவையில்லைங்க. இதுவரை ஆர்சிபி வந்துட்டு நம்மளை வின் பண்ணதே கிடையாது. ஹெட் டு ஹெட் அதிக முறை அவங்கள வின் பண்ணியிருக்கோம். நமக்கு அருமையான டீம் தான். ஆர்ஆரும் இப்போ அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறதுனால இந்த சீசன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பெரிய டீமை தான் சிஎஸ்கே ஈஸியாக வின் பண்ணி போடுறாங்க. அதனால ஆர்ஆர் வின் பண்ணும் பட்சத்தில் பதினெட்டு பாயிண்ட் செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்க. நமக்கு ஃபைனல் போக இரண்டு வாய்ப்பு வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதான் எந்த கேட்டை தொடர்ந்தாலும் எந்த பாலை போட்டாலும் போன சண்டேல இருந்து சிஎஸ்கேவுக்கு எல்லாமே சாதகமாக அமைந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நீங்க ஃபைனல் ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ சிஎஸ்கே முதல் டாப் டூ பிளேஸை பிடிக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை மூணாவது நாலாவது ஸ்லாட்ல தான் பிடிக்க வாய்ப்பு இருப்பா இருக்கா? குவாலிஃபயர் ஒன்ல மோதுவாங்களா இல்லை எலிமினேட்டர் ரவுண்ட்ல மோதுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.